முதலாவதாக மேசராசிக்கு. ஸோ மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு அமோகமான குரு பெயர்ச்சியாக இருக்கும்னு கண்டிப்பாக சொல்லலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே சனி பகவான் வந்து பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தில் இருக்கார். சனி பதினொன்றில் இருக்கிறது வந்து நிறைய லாபங்களை அள்ளி அள்ளி கொடுத்துருந்தாலும் குரு இதுவரைக்கும் ஜென்ம ராசியில் இருந்ததால் உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளையும் கொடுத்துருக்கும். சில பேருக்கு வந்து வேலையை கூட போயிருக்கலாம், ஜென்ம குருவோட தாக்கம் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வந்திருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு உன்னதமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையப்போகுது. மேசராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து உடம்பு நிறைய பாதிச்சிருக்கும். ஸோ குரு பகவான் வந்து இரண்டாம் வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டை பார்க்குறதால உங்களுக்கு தேக ஆரோக்கியம் வந்து முழுமையாக கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளமும் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்த் ப்ராப்ளத்தை விட்டு வெளியில் வந்துடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேலையில் இருக்கிற இடத்துலையும் ஒரு ப்ரமோஷன் கிடச்சிரும். அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து சேலரி வந்து கம்மியாகவே வாங்கிட்டு இருக்கோமே, அதிகமான சேலரி கிடைக்கலையே நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு சேலரியும் அதிகமாக கிடச்சிரும். ஸோ மொத்தத்தில் எந்த விஷயத்தை தொட்டாலுமே சக்ஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டம் வந்து அக்டோபர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். குரு பகவான் வக்ரம் பெறும்போது மட்டும் நீங்கள் சுபகாரியங்கள் நடத்துறதை வந்து குறைச்சிக்கிட்டா போதும். ம மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு சாதகமான நிலையில தான் இந்த இருக்க போகிறாரு, ரெண்டாம் வீட்டிலே தான் இருக்க போகிறாரு. அதனால உங்களுக்கு நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பலன்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது ஒரு நல்லதொரு பரிகாரமாக இருக்கும்.